வேப்பங்குத்தையை இடிச்சு மேல பூண்டோட மாட்டு கோமியத்துல ஊற வச்சு வடிகட்டி அத கை ஸ்ப்ரேயர் வச்சு ஸ்ப்ரே பண்ணோம்னா பயிருக்கு மேல அந்த கசப்பு தன்மை படியும் போது பூச்சினால உங்க பயிர்ல முட்டை போட முடியாது அதுக்கு மீறி முட்டை போட்டதுல இருந்து வெளியே வர்ற புழுவால அது சாப்பிட்ற அளவு ஐம்பது மடங்கு ஒவ்வொரு புழுவும் தன்னோட உடம்பு ஒவ்வொரு நாளும் ஐம்பது மடங்கு சாப்பிடுதுங்கிறாங்க மடங்கு முடியும் அதனால ஐம்பது மடங்கு சாப்பிடறத குறைக்கி வளர்ந்த புழு அதெல்லாம் விஷத்தை அந்த வேப்பாங்குட்டையோட கசப்பு தன்மையெல்லாம் காலி பண்ணிருன்னு உள்ள போச்சுன்னா அதனோட உடம்புக்குள்ள மலட்டு தன்மையை உருவாக்கி முழு கூட்டு குழுவா மாற முடியாது அதுக்கு மீறி கூட்டு குழுவா மாறிடுச்சுனாலும் அதுல உருவாகிற பூச்சி எல்லாம் இனப்பெருக்க கெப்பாசிட்டி இருக்காது பூச்சி போடுற முட்டையெல்லாம் பூ முட்டையா போ இந்த வேப்பங்கொட்டை வெள்ளக்குண்டு கரை சொல்லோட தத்துவமே இந்த நாலு தத்துவம் தான் முட்டை போட முடியாது குழு வளராது கூட்டு குழுவாக முடியாது பூச்சி போடுற முட்டையெல்லாம் கூமுட்டை இந்த வேப்பங்கொட்டை கொட்ட வெள்ளப்பூண்டு சாருங்கிற தத்துவத்தை கையில எடுத்துக்கிட்டு இந்த நாலு வரப்பு செடி ஊடுபயிர் செடிகளை பண்ணீங்கன்னா உங்க பயிரில் உயிர் கொல்லுங்கிற விஷம் தெளிக்க வேண்டிய அவசியம் இல்லை